தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
அன்பார்ந்த தனுஷ் ராசி அன்பர்களே, தனக்கு சரியாக தோன்றியதை யாரிடமும் சொல்லாம தன்னை மனசுக்குள்ள வச்சு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய அந்த சூத்திரத்தை தெரிஞ்சவங்க தாங்க இந்த தனுஷ் ராசி அன்பர்கள். அதே போல இந்த தனுஷ் ராசிக்காரர்கள் நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லைங்க. அந்த நட்சத்திரத்தை போல மின்னக்கூடியவர்கள் நீங்க என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணுங்க. அப்போ உங்க பயணம் சரியாக இருந்தா அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்ப எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா உங்களுக்கு இருக்குங்க. அப்ப இந்த பயணம் நீங்க எப்படி சக்சஸ் பண்றது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதனால இது ரொம்ப சிம்பிள். அதாவது உங்க ஜாதக கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அப்போ முதல்ல உங்க ராசி கட்டத்துல குரு இருந்தார்னா நீங்க தாங்க டாப் நம்பர் 1 பர்சனா வருவீங்க. அப்ப அதே போல நீங்க விஐபி ஆகக்கூடிய அந்தஸ்து பெற்றவர்களாக நீங்க இருப்பீங்க தனுஷ் ராசி அன்பர்களே. நல்லா புரியுதுங்களா? குரு உங்க இடத்துல இருந்தார்னா நீங்க டாப்ல நம்பர் 1 பர்சனா வருவீங்க, விஐபியாவும் ஆகுவீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க, ஆட்சி நாதர். அப்படிப்பட்ட குரு உங்க ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு மிக மிக யோகங்க. அந்த யோகத்தால உங்களுடைய பேச்சை மத்தவங்க எல்லாருமே கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட கை கட்டி நின்னு கேட்பாங்க. நீங்க உயர்ந்த பதவியெல்லாம் போகக்கூடியவர்கள், அடுத்த விஸ்வரூப வெற்றி பெறக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அதே போல குரு உங்களுக்கு சாதகம் இல்லாம இருந்தாருன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமங்க. அப்ப நீங்க பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க உடனடியா குரு நிவர்த்தியும் செய்யணுங்க. அதாவது குருவுக்கு நீங்க நிவர்த்தி செய்யணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில உயர்வை நோக்கி போக முடியுங்க. அடுத்ததா உங்க ராசி கட்டத்துல செவ்வாய் பகவானை தவிர மத்த எந்த கிரகங்களும் உங்களுக்கு இருந்தாலும் லாபங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நட்பு பெற்று இருக்கிறாங்க. உங்களுக்கு சூரியன் நட்பு, சந்திரன் நட்பு, புதன் நட்பு, அதே போல குருவும் உங்களுக்கு நட்பா இருக்கிறாருங்க மற்றும் ஆட்சியும் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அடுத்ததா சனி பகவானும் சரி, ராகு கேது இவங்க எல்லாருமே உங்களுக்கு நட்பா இருக்கிறாங்க. அப்ப இந்த அங்காரகன் சொல்லுவாங்க இல்லையா, செவ்வாய் பகவான் மட்டும் உங்களுக்கு பகையா இருக்கிறாருங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நட்பா இருந்தாலும் செவ்வாய் மட்டும் உங்களுக்கு பகையா இருக்கிறாரு. அப்போ உதாரணமா தனுசு ராசி அன்பர்களே, உங்க வீடு சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சு நீங்க யதார்த்தமா எடுக்கிறீங்க. அப்ப உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்க இடையே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் கண்டிப்பா வந்துடுங்க. அது மட்டும் இல்லாம, நீங்க பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பேச்சு நீங்க எடுத்தீங்கன்னா, உங்க பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அவங்க மூலியமாக உங்களுக்கு நிச்சயமாக மன வருத்தம் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா, செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகையா இருக்கிறாருங்க. அப்ப இந்த இடம், பூமி, ஒரு மருந்து, மாத்திரை, கடன் இது எல்லாமே உங்களுக்கு தலையில வந்து விடியுங்க. உதாரணமா உங்க வீட்ல யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறீங்கன்னா, அப்ப இந்த தனுசு ராசிக்காரங்க இருக்கிறவங்க இவங்க தான் வந்து அந்த செலவு எல்லாமே பார்ப்பாங்க. உதாரணமா இவங்க வீட்ல 4, 5 பேர் கூட பிறந்திருப்பாங்க. ஆனா அவங்க யாருமே கண்டுக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர் தான் அதை பார்த்துக்குவாங்க. அந்த செலவு எல்லாமே இவங்க தான் செய்வாங்க. அப்ப இதை நம்ம கூட பிறந்தவங்க கிட்ட கேட்டங்கன்னா, இவன் ரூல்ஸ் பேசுறான் அப்படின்னு நம்மள கெட்டவன் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம கெட்டவனாகவும் போயிடுவோங்க. அப்ப அடுத்ததா பாருங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு வீடாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், வேலை செய்யற இடமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா, இவங்க மற்றவங்க கோஆப்ரேஷன் இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இவங்க ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா, இவங்க கூட இருக்கிறவங்களுடைய கோஆப்ரேஷன் இவங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால தான் நாங்க உங்களை பார்த்து ஒண்ணு கேட்குறோங்க, நீங்க ஏன் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது பண்ணணும்னு துடிக்கிறீங்க? அதை எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை ஏற்படுத்திக்காங்க. நீங்க சந்தோஷப்பட்டு இருங்க. அப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. வீடு கட்டணுமா கட்டுங்க, இடம் வாங்கணுமா வாங்குங்க. உங்க வீட்டை நீங்க பார்த்து நீங்க சந்தோஷமா இருங்க. உங்க கணவன், மனைவி, குழந்தை குட்டியோட நீங்க சந்தோஷமா இருங்க. அதை விட்டுட்டு நீங்க மத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு அவ பேரு தானே வருது. அப்போ உங்களை தப்பா தானே நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இருக்கு சரி, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா 1000மோ 2000மோ பணத்தை கொடுங்க. நீங்க போய் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு உங்களுக்கு நல்ல பேர் வரது இல்லை, கெட்ட பேர் தானே வருது. அப்போ உங்க வேலையை பாருங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணிக்கு நீங்க தலைவனாக இருந்து அந்த 4 தொண்டர்களை நீங்க வழி நடத்தும் போது உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகுங்க தனுசு ராசி அன்பர்களே. பொதுவா இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க ரூல்ஸ் அதிகமா பேசுவாங்க. ரைட்டுனா ரைட், தவறுனா தவறு. அதாவது நீ இப்படி இருடா, கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீ இப்படி செய்தா உனக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு நீங்க சொன்னா உங்க வீட்டுல உள்ளவங்களும் சரி, உங்க ஆபீஸ்ல உள்ளவங்களும் சரி, அரசியல்லையும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க வில்லனா தான் தெரிவிங்க. அப்ப இதுக்கு என்ன செய்யலாம்னா, நாம மற்றவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்றத நீங்க அப்படியே நிப்பாட்டிடுங்க. நம்ம வேலை என்னவோ அதை நீங்க பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில நல்லா வளர வளர மற்றவங்களுக்கு உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, வைத்தெரிச்சல் படுவாங்க. பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே தனிப்பட்ட முறையில் முன்னேறக்கூடியவர்கள். அப்படி நீங்க முன்னேறதை எப்பயுமே உங்க கூட இருக்கிறவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பொறாம தான் படுவாங்க. அப்ப நீங்க மற்றவங்களுக்கு சொல்லி பார்த்தீங்க, அவங்க கேட்கல. அதே மற்றவங்களுக்கு நீங்க சொன்னதை நீங்களே செயல்படுத்துனீங்க, இப்போ உங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு. இதுதான் தனுசு ராசிக்காரர்கள். எப்பயுமே தான் சொல்றது சரியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்ததா பாருங்க, மகாபாரதம் யாருக்குமே தெரியாம இருக்காதுங்க. அப்படியே அந்த அர்ஜுனன் கதாபாத்திரம் தாங்க நீங்க தனுசு ராசி அன்பர்களே. வில்வித்தை தெரிஞ்சவங்க நீங்க. கிருஷ்ணன் போன்ற ஒரு குருவை அர்ஜுனன் வந்து மதிச்சாங்க. அதனால தான் அர்ஜுனன் என்னைக்குமே சந்தோஷமா இருப்பான். அதே போல பயப்பட மாட்டான். ஆனா அவன் பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்மத்துக்கு மட்டும்தான் அர்ஜுனன் என்னைக்குமே பயப்படுவாங்க. அடுத்ததா இன்னொரு விஷயம் பாருங்க, அர்ஜுனன் என்னைக்குமே கோபப்பட மாட்டான். ஆனா பீமன் ரொம்ப கோவப்படுவான். இவன் ஒன்னனை எடுத்துக்காங்க, தர்மத்துக்காக வாழ்ந்த தர்மனை சூதாடும் போது இவன் அந்த தர்மத்தவே மீறிடுவான். அப்ப இந்த சூதாட்டமே வந்து பாத்தீங்கன்னா தர்மத்துக்கு மீறின செயல் அப்படின்றது சூதாடும் போது தர்மனுக்கு அந்த கண்ணை மறைச்சிடுச்சிங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த சூதாட்டத்துல அர்ஜுனன் பாருங்க, அண்ணன் தான் தர்மன் வந்து சொன்னான்ற ஒரு வார்த்தைக்காக அந்த சூதாட்டத்துல வந்து உட்கார்ந்துருப்பான். இது நல்லா புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் நீங்க. அப்ப அந்த மகாபாரத கதாபாத்திரத்துல தனுசு ராசியாக அர்ஜுனன் வராங்க. நல்லா புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச வித்தைங்களை மற்றவங்களுக்கு ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க, ஹெல்ப் பண்றீங்க? அப்போ உங்களுக்கு அந்த வித்தையை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்ல? அப்ப நாங்க இதை தான் உங்களுக்கு சொல்ல வரோம். தயவு செஞ்சு தனுசு ராசி அன்பர்களை இதை புரிஞ்சிக்காங்க. ஆகையால நீங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் உதவி செஞ்சாலும் நீங்க கடைசியில கெட்டவன் தான் பேர் வாங்குறீங்க. ஆகையால உங்களுடைய வித்தையை உங்களுக்கு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இப்படி இருக்கிற உங்க ஜாதகத்துல உங்க ராசி கட்டத்துல அங்காரகன் இருக்கக்கூடாதுங்க. அதாவது செவ்வாய் பகவான் உங்க ராசி கட்டத்துல இருக்கக்கூடாதுங்க. அதே போல செவ்வாய் பகவான் உங்க ராசி கட்டத்துல இருந்தாருன்னா தயவு செஞ்சு நீங்க எந்த ஒரு சேட்டையும் பண்ணாம பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஒருவேளை செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருந்தாருன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒருவேளை செவ்வாய் பகவான் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க ரொம்ப சிறப்பாக நல்லா இருப்பீங்க. அதே உங்க ராசியில எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. செவ்வாய் பகவானை தவிர உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல உங்க ராசியில இருக்கக்கூடிய குரு நீசமாகி இருக்கக்கூடாதுங்க. அதாவது உங்க ராசியில குரு நீசமாயிட்டு இருந்தாருன்னா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு இன்னொருத்தருக்கு நீங்க அடிக்ட் ஆகி இருப்பீங்க. அதாவது மற்றவங்களுக்கு கீழே நீங்க அடிக்ட் ஆகிட்டு இருப்பீங்க. அதே போல உங்க ராசியில சனி பகவான் மறைஞ்சி இருக்கக்கூடாதுங்க.
அப்படி ஒருவேளை உங்க ராசி கட்டத்துல சனி பகவான் மறைஞ்சு இருந்தாருன்னா உங்களை தவறு செய்ய வைக்குவாரு. தண்டனை, சிறை தண்டனை வரைக்குமே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க ஜாதகத்தை சரியா அனலைஸ் பண்ணி பாருங்க. அப்படி நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சரியா இந்த தசை வரும்போது, இந்த புத்தி வரும்போது, இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்படி அதுக்கு தகுந்தார் மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொற்காலங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்கள் அந்தந்த கிரகங்களுடைய செயல்பாட்டுக்கு தகுந்தாற் போல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பொற்காலங்க. பொதுவா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பான ஒரு குணம் இருக்குங்க. எல்லாருமே வந்து ஒரு விஷயத்துல தோல்வி அடையக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அந்த விஷயத்துல தனுசு ராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் தோல்வி மட்டும் அடையக்கூடாது அப்படின்னு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஒரு சில விஷயத்துல மைனஸ் வருதுன்னா, நீங்க போடுற திட்டத்தினாலையும் சரி, நீங்க சேர்ந்த சேர்க்கையினாலும் சரி, இது மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் ஆகுங்க. அதாவது உங்களுக்கு தோல்வின்னு ஒன்று ஏற்படுதுன்னா, நீங்க போடுற திட்டமும் சரி, உங்க கூட இருக்கிற சேர்க்கையும் சரி, இதனால மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் ஆகுதுங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய சேர்க்கையில நீங்க கவனமாக இருக்கணுங்க. அதே போல எப்பவும் நீங்க தனிச்சு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ஆனா உங்களுக்கு சேர்க்கை தயவு செஞ்சு வேணான்றது தான் எங்களுடைய கோரிக்கைங்க. நீங்க தனுசு ராசிக்காரங்க தனியா இருங்க, சிங்கமா நீங்க செயல்படுவீங்க. அதே போல உங்களுடைய சேர்க்கை, உங்களுடைய நண்பனாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், எவனும் உங்களுக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க. நீங்க எப்ப விழுவீங்கன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களை உயர்த்தணும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு கண்டிப்பா எவனுமே நினைக்க மாட்டாங்க. ஆனா அதுவே நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விடுவீங்க. ஆனா அது ஏன் நீங்க லாப நோக்கத்தோட செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க இதை லாப நோக்கத்தோட செய்யுங்க. நீங்க சுய லாபம் இல்லாம யாரையுமே உயர்த்தி விட நினைக்காதீங்க. அதுதான் நாங்க உங்களுக்கு சொல்றது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்காங்க. யாருக்குமே எந்த ஒரு லாப நோக்கம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்யாதீங்க. அப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு பயணத்தை ஏற்படுத்திக்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்குங்க. நாங்க சொல்றது ஒரே ஒரு விஷயந்தாங்க. உங்களை பத்தி யாருக்குமே தெரிஞ்சிக்க கூடாதுங்க. நீங்க என்ன பிளான் போடுறீங்க, என்ன செய்யறீங்க அப்படின்றது மத்தவங்க யாரும் அறியக்கூடாது, தெரியக்கூடாதுங்க. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல தனுசு ராசிக்காரர்களே, உங்க குரலை உசத்தி பேசுங்க, அதுதான் உங்களுக்கு அழகு. அதே போல உங்க குரலை இறுக்கமா நீங்க பேசாதீங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு அழகு கிடையாது. அதாவது நீங்க யாருக்கிட்ட எங்க பேசினாலும் உங்களுடைய குரலை உசத்தி மரியாதையாக நீங்க பேசும்போது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக கிடைக்கும், அமையுங்க. அதே போல தனுசு ராசி அன்பர்களே, உங்களை கெட்ட வழியில பயன்படுத்துவதற்கு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. அப்படி உங்களை பயன்படுத்துறவங்க உங்களை அப்படியே விட்டுட்டும் போயிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னொரு விஷயம், அவங்க அந்த வழியில போய் அவங்க முன்னேறி போயிடுவாங்க, ஆனா நீங்க சிக்கிடுவீங்க. அதனால தான் கடவுள் அருளால நாங்க சொல்றோம், தனுசு ராசிக்காரர்களே நல்ல வழியை மட்டும் நீங்க துணை நில்லுங்க. எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் அதுக்கு நீங்க துணை போகுங்க, கெட்ட வழிக்கு துணை போகாதீங்க. அதே போல தனுசு ராசி அன்பர்களே, நீங்க மத்தவங்க கிட்ட உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டுங்க, செயல்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு கடவுள் விஸ்வரூப தரிசனத்தை கொடுப்பாருங்க, உங்களுக்கு நல்லது செய்வாரு. அதே போல உங்களுக்கு எல்லா சிறப்பான வாய்ப்புகளையும் அமைச்சு கொடுப்பாருங்க. அதாவது எப்படின்னா, மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு எப்படி கிருஷ்ணன் விஸ்வரூப தரிசனம் கிடைச்சதோ அதே போல உங்களுக்கும் விஸ்வரூப தரிசனம் நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு தாங்க, குருமார்களை வழிபாடு செய்யுங்க, குருவை வழிபாடு செய்யுங்க. அவசியமாக இதை தனுசு ராசிக்காரர்கள் செஞ்சு ஆகணுங்க. அதே போல முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்க நேரில் சென்று வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டில் தனுசு ராசிக்காரர்களே, உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே போல நீங்க டெய்லியும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய செழிப்பை உண்டாக்குங்க. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பகை பெற்று இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த கடவுள் முருகப்பெருமானுங்க. ஆகையால உங்களுக்கு செவ்வாய் பகவான் மட்டும்தான் பகையா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு செய்யறது மிக உகந்ததுங்க. மெயினா குருமார்களை நீங்க தயவு செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை என்ற இந்த பயணம் மிக சிறப்பாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சிறப்பாக இருக்குங்க, செவ்வாய் பகவானை தவிர. ஆகையால உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.